வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
குலதெய்வ கோவிலுக்கும் சென்று வந்தோம், எங்கள் குளந்தழைக்க உந்தனது கோவில் வந்தோம். பாதநடை வந்தோர் வாழ்வில் வைத்தியநாதா, பாதநடை வந்தோர் வாழ்வில் வைத்தியநாதா, வேதனைகள் தீர்ப்பவனே வைத்தியநாதா, என்றும் வேதனைகள் தீர்ப்பவனே வைத்தியநாதா.
வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
புள்ளிருக்கும் வேலூரானே வைத்தியநாதா, புவியுலகை காப்பவனே வைத்தியநாதா. அள்ளித்தரும் வள்ளல் முத்து குமரனுக்கு, அள்ளித்தரும் வள்ளல் முத்து குமரனுக்கு, அப்பனாகி அகிலம் காக்கும் வைத்தியநாதா, நீயும் அப்பனாகி அகிலம் காக்கும் வைத்தியநாதா.
வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
கன்னியர்க்கு தாலி வரம் தந்தருளும் அன்னை தையல் நாயகியின் வைத்தியநாதா, கன்னியர்க்கு தாலி வரம் தந்தருளும் அன்னை தையல் நாயகியின் வைத்தியநாதா.
வைத்தீஸ்வரன் கோவில் வந்து வணங்கிடவே, வைத்தீஸ்வரன் கோவில் வந்து வணங்கிடவே, சித்திரையில் பாத நடை பயணம் வந்தோ, நாங்கள் சித்திரையில் பாத நடை பயணம் வந்தோ.
வைத்தியநாதா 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 வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா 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 வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
பூர்வ ஜென்ம வினையகற்றும் வைத்தியநாதா, பூமியிலே நாங்கள் வாழ வைத்தியநாதா, மாற்றமெல்லாம் தருபவனே வைத்தியநாதா, மாற்றமெல்லாம் தருபவனே வைத்தியநாதா, ஏற்றம் பல தந்திடுவாய் வைத்தியநாதா, வாழ்வில் ஏற்றம் பல தந்திடுவாய் வைத்தியநாதா.
வைத்தியநாதா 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 வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா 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 வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
எக்கிரக தோஷம் எங்கள் எவரினோ உக்கிரமாய் நீ எழுந்து விரட்டிடுவாய், பக்கதுணையாயிருந்து காத்திடுவாய், பக்கதுணையாயிருந்து காத்திடுவாய், பக்தர்களின் வாழ்வில் ஒளி ஏற்றிடுவாய், உந்தன் பக்தர்களின் வாழ்வில் ஒளி ஏற்றிடுவாய்.
வைத்தியநாதா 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 வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா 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 வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
ஏவல் பில்லி சூனி எங்கள் வைத்தியநாதா, எங்கிருந்து வந்தாலும் வைத்தியநாதா, காவல் என நீ இருந்து வைத்தியநாதா, காவல் என நீ இருந்து வைத்தியநாதா, காத்திடுவாய் எங்கள் குலம் வைத்தியநாதா, நீயும் காத்திடுவாய் எங்கள் குலம் வைத்தியநாதா.
வைத்தியநாதா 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 வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா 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 வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
கல்வி கலை வளர வேணும் வைத்தியநாதா, கற்றவர்க்கு வேலை வேணும் வைத்தியநாதா. எங்கள் பிள்ளை மனமூடிய வைத்தியநாதா, எங்கள் பிள்ளை மனமூடிய வைத்தியநாதா, மங்களங்கள் அருள வேணும் வைத்தியநாதா, விரைவில் மங்களங்கள் அருள வேணும் வைத்தியநாதா.
வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
செய்யும் தோளில் சிறக்க வேணும் வைத்தியநாதா, சிந்தையினை ஆள வேணும் வைத்தியநாதா. செய்யும் தோளில் சிறக்க வேணும் வைத்தியநாதா, சிந்தையினை ஆள வேணும் வைத்தியநாதா. தொழில் வளங்கள் பெருக வேணும் வைத்தியநாதா, தொழில் வளங்கள் பெருக வேணும் வைத்தியநாதா, தொல்லையெல்லாம் போக்க வேணும் வைத்தியநாதா, எங்கள் தொல்லையெல்லாம் போக்க வேணும் வைத்தியநாதா.
வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
எந்த வீணை எதிர்வரினும் வைத்தியநாதா, உந்தனது வாசல் வந்தால் வைத்தியநாதா. எந்த வீணை எதிர்வரினும் வைத்தியநாதா, உந்தனது வாசல் வந்தால் வைத்தியநாதா. வந்த வீணை அத்தனையும் வைத்தியநாதா, வந்த வீணை அத்தனையும் வைத்தியநாதா, வந்த வழி செல்ல வைப்பாய் வைத்தியநாதா, நீயும் வந்த வழி செல்ல வைப்பாய் வைத்தியநாதா.
வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.
பிறவிப்பீனி வினையகற்றும் வைத்தியநாதா, பிறந்த பின்பு வந்த பீனி விரட்டிடுவாய். பிறவிப்பீனி வினையகற்றும் வைத்தியநாதா, பிறந்த பின்பு வந்த பீனி விரட்டிடுவாய். நோய் நொடிகள் இல்லா வாழ்வை வைத்தியநாதா, நோய் நொடிகள் இல்லா வாழ்வை வைத்தியநாதா, ஆயுள் வரை தந்திடுவாய் வைத்தியநாதா, எங்கள் ஆயுள் வரை தந்திடுவாய் வைத்தியநாதா.
வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வையகத்தை வாழ வைக்கும் வைத்தியநாதா. வைத்தியநாதா வைத்தியநாதா வைத்தியநாதா, வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் வாழ்வில் இன்பம் தருபவனே வைத்தியநாதா.